ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரீஸான the most notorious stalker season 1 episode 10 தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த எபிசோடில் வர சில புது கேரக்டர்ஸோட நேம் கொஞ்சம் உங்களுக்கு கன்ஃபியூசிங்காக இருக்கலாம். பட் அந்த நேம்ஸை மட்டும் கொஞ்சம் தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி வாங்க, நம்ம வளவலன்னு பேசாமல் இன்னைக்குள்ள கதைக்குள்ள போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது the most notorious stalker season 1 episode 10. இதுவுமே ஒரு ஃப்ளாஷ்பேக் சீன் மாதிரி தான். ஒரு ரேண்டமான சீனை நமக்கு காமிக்கிறாங்க. அந்த ஜெயிலுக்குள்ள இருக்கிற பப்பட்டியர் ஹியோகோ காப்லேயர் உன்னை பார்க்க ஒருத்தர் வந்திருக்காரு அப்படின்னு போலீஸ் கூட்டிட்டு போறாங்க. நோயல் திரும்பவும் நீயானவர் பார்க்கவும் சாவ போறதை நினைச்சு வெயிட் ரொம்ப கம்மியாயிட்ட போல, உன்னை நான் சாக விட மாட்டேன், நீ என் பார்ட்டியில வந்து ஜாயின் பண்ண போறேன்னு நம்ம ஹீரோ சொல்றான். கொலைகளை பண்ண ஒரு தூக்கு தண்டனை கைதியா நீ வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியும், ஆனா நீ அந்த கொலைகளை பண்ணல, நீ பப்பட்ஸை கண்ட்ரோல் பண்ணியே சோலோவா தான் எல்லா ஃபைட்டையும் பண்ணியிருக்க, உனக்கு டீம்மேட்ஸே தேவையில்லை, அவ்வளோ ஸ்ட்ராங்கஸ்ட் சீக்கரா இருந்த நீ திடீர்னு ரிட்டையர் ஆயிட்ட அண்ட் ஜஸ்ட் பப்பட்டை மேக் பண்ற ஒரு ஒர்க் மட்டும் செய்ய ஆரம்பிச்சிட்ட.
அப்ப
அவன் லைஃபை மாத்தின அந்த இன்சிடென்ட் நடந்ததுன்னு சொல்லவும் எப்பனாலும் என்ன சாகடிக்க போறாங்க, உன்னால காப்பாற்ற முடியாதுன்னு நம்ம சொன்னா ஹீரோ ஒரு சொடக்கு போடவோ போலீஸே வந்து நம்ம ஹீரோக்கு காஃபி கொடுத்துட்டு போறான்.
எப் நம்ம
ஜெயிலில் இருக்கிற முக்காவாசி ஆளுங்க ஏன் கண்ட்ரோல் தான். இந்த போலீஸோட ஒரு சின்ன சீக்ரெட்டை நான் கண்டுபிடிச்சேன், இப்படிதான் அங்க இருக்கிற எல்லா போலீஸும் என் கண்ட்ரோல்ல இருக்கு, கண்டிப்பா நான் உன்னை கூடிய சீக்கிரம் விடுதலை பண்ணுவேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லவோ அப்படி நடந்தா எனக்கு ஹாப்பி தான், பட் ஆனாலும் உன் பார்ட்டியில் நான் ஜாயின் பண்ண மாட்டேன்னு சொல்லவோ ஏன் நம்ம ஹீரோ கேட்க ரொம்ப வயலண்ட் அண்ட் ஓவர் கான்ஃபிடன்ஸா இருந்தாங்க, அதான் நான் அவங்கள வெறுத்தேன், நீயுமே ஒரு ஸ்னேக் மாதிரி தான், கருணையே இல்லாதவன், உன் ப்ரேயை அடையிறதுக்கு நீ என்ன வேணா பண்ணுவேன்னு சொல்லவோ நீ சொல்றது கரெக்ட் தான், நீ சொன்னதை நான் பாராட்டா எடுத்துக்கிறேன், நீ சொன்ன மாதிரி நான் ஸ்னேக் தான், என் டார்கெட்டை விட்டு கொடுக்க மாட்டேன், நீ கண்டிப்பா என் கூட வந்து ஜாயின் பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பார்க்கவும் ஹியோகோக்கு அது கொஞ்சம் ஹாப்பியா தான் இருக்கு.
இருக்காங்க. சீட்டா
ராக் பேர்ட் அப்படிங்கிற புது பாருக்கு நம்ம ஹீரோ வந்திருக்கான். ஒன்லி பி ரேங்கர்ஸ் மட்டும் தான் இந்த இடத்துக்கு வருவாங்க. ஹே பொண்ணு, ஒன்னு இதுக்கு முன்னாடி பார்த்ததுலேயே ஒருத்த வந்து பிரச்சனை பண்ணானா, பொண்ணு இல்ல பையன் நம்ம ஹீரோ சொல்றான். முடி அதிகமா வச்சிருக்கிற ஒன்னை பார்த்தா தான் பொண்ணு மாதிரி தெரியுது, கோவப்படாத எட்கர், வாரேகில்ல நீ வெறும் வேன்கார்டு தானே அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லப்போ என் மொத்த ஆளுங்களே எதிர்த்து நீ பயிருவியா நம்ம கேட்டா, பையன் பிறந்தா ப்ரூனோ, பொண்ணு பிறந்தா காச்சுவா, கூடிய சீக்கிரம் அப்பாவாக போறவன் நீ கூட ஃபைட் பண்ண நிக்கிறியே நம்ம ஹீரோ கேட்கறான்.
என் உனக்கு
எப்படி இந்த டீட்டெயிலாக தெரியும் அப்படின்னு ஃபேமிலிக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு பயந்தாம நம்ம ஹீரோக்கு வழிய விடுறான். டோபியாண்டோட லீடர் நோயல் ஸ்டோலன் நம்ம ஹீரோ அந்த இடத்துக்கு என்ட்ரியை கொடுக்குறான்.
நம்ம
ஹீரோ டார்கெட்டான விங்கடு நைட்ஸ் பார்ட்டி இப்போ அந்த இடத்துக்கு வராங்க. ஹே ஆல்மா, நீ ஒரு பீராங்கான ஒஃபிலியா வந்து பேஜ் கொடுக்கவும் லிங்க் ஸ்கில் மூலியமா இவளை உனக்கு தெரியுமான ஆல்மாட்ட நம்ம ஹீரோ கேட்கவும் ஒரு டைம் மீட் பண்ணிருக்க, இவ உன்னை பத்தி தப்பு தப்பா பேசினான்னு சொல்லவும் நல்லதா போச்சு, ஃபைட்டை ஆரம்பிக்கலாம் நம்ம ஹீரோ சொல்றான்.
லிங்க்
ஆமா அவங்க ரெண்டு பேர் யாருன்னு ஒஃபிலியா கேட்கவும் என் பார்ட்டி மெம்பர்ஸ்னு வா சொல்றான். நோயல் ஸ்டோலன் நம்ம ஹீரோ சொன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஸ்லேவ் அவத்த வந்தானே நீ அப்படின்னு வா கேட்கறேன். ஏன்னா மாஃபியா நிறைய பணம் தந்துச்சு நம்ம ஹீரோ அவளை வெறுப்பேத்துறான். அவ அட்டாக் பண்ண வரவோ கோகா தடுத்துட்டு என் பாஸ் மேல கை வைக்காதன்னு சொல்லவும் உன்னையவா அவன் மார்க்கெட்ல வித்துற போறா ஜாக்கிரதை யாருன்னு வா சொல்லவும் என் பாஸை பத்தி தப்பா பேசாதன்னு கோகா டென்ஷன் ஆகுறான். என்னாச்சுன்னு லியான் அங்க வரவும் உன் ஃப்ரெண்டு தான் என்ன அட்டாக் பண்ண வந்தான்னு சொல்லவும் அவளுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு லியான்னு சொல்றான். ஈவன் டாக்ஸ் கூட ஓனர் பேச்சை கேட்டு கண்ட்ரோலா இருக்கும், ஃப்ரெண்டுக்கு அதை கூட பண்ண தெரியலையே நம்ம ஹீரோ சொன்னா லியானோ இப்ப டென்ஷன் ஆகுறான். நடந்ததுக்கு சாரி, பட் அவளை இப்படி இன்சல்ட் பண்ணாதான் லியான்னு சொல்லவும் உன் டீமை கண்ட்ரோல் பண்ண முடியல என்ன வந்து கண்ட்ரோல் பண்றியா நம்ம ஹீரோ கேட்கறான். லியான் இதுதான் அந்த நோயல் ஸ்டோலன் இவன்ட்ட பேசி பிரோஜனம் இல்லைன்னு ஒஃபீலியா சொல்றா. நம்ம கேள்விப்பட்டதெல்லாம் உண்மைதான வா சொல்லவும் காசிப் பேசுற டீனேஜ் பொண்ணா நீ, டீனேஜ் பசங்களுக்கான இடம் இது இல்லப்பா நம்ம ஹீரோ கலாய்க்கிறான். உன் கூட இருக்கிறவங்களோட வேல்யூ தெரியலன்னா நீ உண்மையான சீக்கிரம் இல்லைன்னு லியான் சொன்னா. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் என்ன பி ரேங்க் சீக்கர்னு இம்ப்ரூவ் பண்ணாங்க. உன்ட்ட வர நான் சீக்கிரம் தனியாக பர்மிஷன் வாங்கணுமா நம்ம ஹீரோ கேட்கவும் கர்மா உன்னை சும்மா விடாதுன்னு அவன் சொன்னா. இப்போ என்னப்பா கடவுள் ஆயிட்டியா, மற்றவங்கள பத்தி பேசுறது உனக்கும் திரும்ப நடக்கும் அந்த கர்மா அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லவோ லியான் டென்ஷன் ஆகி கிளம்பியிருந்தான். அவன் தான் மன்னிப்பு கேட்டால இவ்வளோ தூரம் பண்ணணும்னு அவசியம் இல்லையேன்னு கேட்கவோ எல்லா ஒரு காரணமாக தான் நம்ம ஹீரோ சொல்றான். நம்ம ஹீரோ பிளான ஆல்மாவோ கோக்காவோ கேட்டு ஷாக் ஆகுறாங்க. இந்த வேர்ல்டுல எப்பவுமே ஸ்ட்ராங்கஸ்ட் மட்டும் தான் சர்வைவ் ஆகும் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். அவன் நமக்கு ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோனா இருக்க போறான். நம்ம ஹீரோ வில்லத்தனமா சிரிக்கிறான். ஹரால்டோட பேத்தி வந்து உட்காந்துருக்கா. நான் உன்னோட சூப்பர்வைசர் கொஞ்சமாச்சும் மரியாதை கூடன்னு அவர் கேட்கிறாரு. வேலையன் கூட ஃபைட் பண்ண போறதுக்கு யார் கமாண்டரா இருப்பாங்க அப்படின்னு அவ பேத்தி கேட்கவும் மரியான் யார் ஃபிட்டா இருப்பான்னு நீ நினைக்கிறேன்னு அவர் கேட்டா லியோ ஈடின் பேண்டமோனியமோட இன்சார்ஜ் சிட்டியோட ஸ்ட்ராங்கஸ்டா அவன் தான், அப்படி இல்லைன்னா செகண்ட் பிளேஸ் இன்னசென்ட் பிளேட் அவன் தான் வருவான் நீங்க நினைக்கிறீங்களான்னு வா கேட்கவோ கமாண்டரா வரப்போறது நோயல் ஸ்டோலன் ஹெரால்டு சொன்னா அவன் கிட்ட கிளான் கூட இல்ல, நீங்க தான் அப்ளிகேஷனே ரிஜெக்ட் பண்ணீங்க அப்படின்னு மரியான் சிரிக்கவோ எவ்வளவு பெட் வச்சுக்கிடலாம், நீ வின் பண்ணா என்னோட அந்த பொசிஷனை நான் உனக்கு தந்துருந்தேன், நான் வின் பண்ணா நீ சாம் ஸ்கூலுக்கு போகணும்னு அவர் சொல்லவும் சாம் ஸ்கூல் போக வைக்கிறது தான் உங்க பிளான்ல, ஆனா நோயல் ஸ்டோலன் கிட்ட கிளான் கூட இல்ல, நான் தான் வின் பண்ணுவேன்னு வா சொல்லவும் நோயல் ஸ்டோலன் நான் உன்னை நம்புறேன் அப்படின்னு ஹெரால்டு யோசிக்கிறான். இப்போ கைமா தான் காமிக்கிறாங்க. ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் ரோட்ல போறதை பார்த்துட்டு அவனும் ஒரு காலத்துல லியான் கூட இருந்ததை யோசிச்சு பார்க்கறான். வில்லேஜ்ல இருக்கிற பசங்க லியான் கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்கவும் தப்பான விஷயங்களை பண்ணக்கூடாதுன்னு லியான் சொல்றான். கைமா பார்க்கவா அங்க இருக்கிற பசங்க பயந்து ஓடி இருந்தாங்க. நீ நினைச்சா அவனுங்களை ஈஸியா அடிச்சிருக்கலாமேன்னு கேட்கவா அடிக்கக்கூடாது அது தப்புன்னு லியான் சொல்றான். உன்னை அடிக்க வர்றவங்களையாச்சும் அடிக்கலாம்ல, நீ எப்பவும் இப்படிதான் லியான். சரி லியான், ஒரு நாள் நம்ம சீக்கர்ஸ் ஆனோம்னா நம்ம தான் வேர்ல்டோட ஸ்ட்ராங்கஸ்ட் சீக்கர்ஸா இருக்கணும் அப்படின்னு கைம் சொல்லவும் ஆனா நான் உன் அளவுக்கு ஸ்ட்ராங் கிடையாதுன்னு லியான் சொல்லவும் நீ ஒரு ஸ்வாட்ஸ்மேன் லியான், நான் ஒரு லான்சர், என்னை விட நீ தான் ஸ்ட்ராங், நம்ம வளர்ந்த அப்புறம் நல்லதுக்காக மட்டும் போராட்டம் சரியா, எல்லா பீஸ்டையும் கொண்டு மக்களை ப்ரொடெக்ட் பண்ணுவோம் அப்படின்னு கைம் சொல்லியிருப்பான். எப்பவும் நான் லியானை தனியா விட்டதில்லை, நாங்க ஒன்னாவே தான் இருந்திருக்கோம், அப்ப நான் அதை பத்திலாம் பெருசா யோசிக்கல அப்படின்னு கைம் யோசிக்கிறான். லியான் வா செரஃபம் பிளேடை யூஸ் பண்ணுன்னு சொன்னா பட் அது ஒன்னையும் சேர்த்து அட்டாக் பண்ணிருமே அப்படின்னு லியான் பயப்படுறான். நான் டாஷ் பண்ணிடுவா கவலைப்படாதன்னு கையும் சொல்லவோ லியானோ அட்டாக் பண்றான். லியானோட பவர்ஃபுல் அட்டாக்ல அந்த மான்ஸ்டரை கொன்றுதாங்க. 7th great மான்ஸ்டரையே நம்ம தோக்கடிச்சிட்டோம், நம்ம ஸ்ட்ராங்கா வாரிட்டு இருக்கோம் அப்படின்னு நம்ம பார்ட்டி மெம்பர்ஸ் பாக்குறாங்க. பட் லியான் மட்டும் இதுல கொஞ்சம் சோகமா தான் இருக்கான். லியான் கிட்ட விங்ஸ் இருக்கு. ஈவன் லியானோட பார்ட்டி நேம் கூட லியானை ரெப்ரசென்ட் பண்ற மாதிரி விங்கடு நைட்ஸ்ங்கிற நேம் தான் வச்சிருக்கு. ஸோ லியானால தான் இந்த மொத்த பார்ட்டியுமே இயங்கிட்டு இருக்கு. இது எல்லாத்தையும் கைம் கொஞ்சம் யோசிச்சு பார்த்துட்டு வந்துட்டு இருக்கான். இதுக்குப்பா பார்ல அப்படி டென்ஷன் ஆனு கைம் கேட்கவும் ஒருவேளை நான் ஜலசா ஃபீல் பண்ணியிருக்கணும் என்னமோ அப்படின்னு லியான் சொல்லுவோம். ஆமா அவன் என்னமோ பெரிய ஆள் மாதிரி அந்த இடத்துல நடந்துகிட்டு இருந்தான்னு கைம் சொல்லுவோம். லியாவா அப்படி ஃபீல் பண்ணதுனால தான் அவன்கிட்ட சண்டை போட்டிருப்பா போல அப்படின்னு லியான் சொல்றான். பட் அவன் உண்மையிலேயே அமேசிங் தெரியுமா, டாக்கரா இருந்துட்டு இவ்வளோ தூரம் வந்திருக்கான் பாரு அப்படின்னு லியான் நம்ம ஹீரோவை பாராட்டுற மாதிரி தான் யோசிக்கிறான். புதுசா வந்தவன்லாம் நம்மளை தாண்டி போயிடக்கூடாது, கில்டுல இருந்து இந்த லெட்டர் வந்திருக்கு அப்படின்னு கையும் காமிக்கிறான். லியான் பாலக்கும் இந்த லெட்டர் வந்திருக்குன்னு சொல்லவும் எனக்கும் இந்த லெட்டர் வந்திருக்குன்னு லியான் எடுக்கிறான். நேத்துக்கு பப்புக்கு உன்னை கூப்பிட்டதே இதுக்காக தான், நம்ம எல்லாரும் கிளான் ஆரம்பிக்கிற அளவுக்கு தகுதியான ஆளுங்க தான், என்ன சொல்ற அப்படின்னு கையும் கேட்கறான். நீ தான் எங்க லீடர், ஓன் டெசிஷன் தான் முக்கியம்னு சொல்லவும் சரி நீ உங்க கிளான் ஆரம்பிக்க போனா உங்க அப்ளிகேஷனை ரிஜெக்ட் பண்றோம், அது போக கில்டு உங்களை கிளான் ஆரம்பிங்கன்னு சொல்லிலாம் எந்த லெட்டரையும் அனுப்பாது. வேலியன்கிற ஒரு 13th level monster manifest ஆக போது எம்பையருக்கு ஸ்ட்ராங்கஸ்ட் சீக்கர்ஸ் தேவைன்னு நம்ம ஹீரோ கிட்ட சொன்ன அதே ரீசனையும் அவர் சொல்றாரு. உங்களை ரிஜெக்ட் பண்ணதுக்கு காரணம் நீங்க ஸ்ட்ராங்கா இருக்கீங்க, பட் ரிஸ்க் எடுக்க ரொம்பவே பயப்படுறீங்க, சேஃப்னு தெரிஞ்சாதான் ஒரு ஜாபையே எடுக்கிறீங்க, சீக்கர்ஸ் அந்த மாதிரி இருக்கக்கூடாது. இந்த லெட்டரை கில்டு அனுப்பல யாரோ உங்களை பிராங்க் பண்ணிருக்காங்கன்னு சொல்லவும் யார் அனுப்பியிருப்பான்னு கையும் கேட்டா எப்படியோ இன்டர்வியூ முடிஞ்சது, எனக்கு வேற வேலை இருக்கு அப்படின்னு சொல்லி ஹெரால்டு கிளம்புனா. சார் ப்ளீஸ் எங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க அப்படின்னு லியான் கேட்கவும், ஆல்ரெடி ஒரு டீம் இப்படி தான் கேட்டிருக்காங்க, அவங்களுக்கு சொன்னதையே உங்களுக்கும் சொல்றேன். 8th rank இருக்கக்கூடிய கோஸ்ட் ஐ டேண்டலியானா நீங்க தோக்கடிக்கணும். நீங்க ஆல்ரெடி ஒரு 7th rank monster தோக்கடிச்சிருக்கீங்களான்னு கேட்க, எப்படியோ ஒரு நாள் நம்ம இதை பண்ணி தான் ஆகணும், இப்பவே அதை பண்ணலாம் அப்படின்னு கைம் சொல்றான்.
எவன்
இன்னொரு பார்ட்டிக்கும் இதே ரெக்வஸ்ட் தான் கொடுத்துருந்தேன்னு சொன்னேனே, நீங்க ரெண்டு பேர்ல யார் ஃபர்ஸ்ட் அந்த மான்ஸ்டர் தோக்கடிக்கீங்களோ அவங்க கிளான் அப்ளிகேஷனை நான் அக்செப்ட் பண்ணிப்பேன். அந்த இன்னொரு பார்ட்டி மெம்பரோட லீடர் வந்துட்டான்னு அவங்க சொல்றாங்க. பார்த்தா நம்ம ஹீரோ தான் வந்து நிக்கிறான். நோயல் ஸ்டோலன் நியான் லியான் ஷாக் ஆகுறான். இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. இப்போதைக்கு நடக்கிற விஷயங்கள்லாம் கொஞ்சம் கன்ஃபியூசிங்காக தெரிஞ்சாலுமே கூட எபிசோட் 12 எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரிய வரும். ஸோ பொறுமையாக வாட்ச் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோடில் மீட் பண்ணலாம்.